நீங்க உங்க வாழ்க்கையில சம்பாதிச்ச மொத்த பணத்தையும் ஒரு வீடு வாங்கணும்னு நினைச்சு ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் நிறுவனத்துல முதலீடு செஞ்சிருக்கீங்க. ஆனா பல வருஷம் காத்திருந்தும் அந்த வீடு உங்க கைக்கு வரல. நிறுவனம் திவால் ஆயிடுச்சுன்னு செய்தி வருது. இதை விட கொடுமை என்னன்னா, அந்த கம்பெனியோட ஓனர் பல்லாயிரம் கோடி ரூபாய் பணம் மோசடி வழக்குல இப்போ ஜெயிலில் இருக்காரு. இது ஏதோ சினிமால வர கதை இல்ல, நிஜத்துல நடந்துகிட்டு இருக்கிற ஒரு சோகமான உண்மை. ஆயிரக்கணக்கான குடும்பங்களோட கனவுகளை சிதைச்ச ஒரு சம்பவம். இன்னைக்கு இந்த அதிர்ச்சிக்கு பின்னாடி இருக்கிற உண்மைகளை அலச போறோம். ஏன் இப்படி நடக்குது? உங்க முதலீட்டை எப்படி பாதுகாக்கிறது? கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இது உங்க பணத்தோட பாதுகாப்பு பத்தின விஷயம். நாம பேசுற நிறுவனம் Jaypee Infratech. ஒரு காலத்துல இந்திய உள்கட்டமைப்பு துறையில இவங்க தான் ராஜா. இவங்க கட்டுனது தான் புகழ்பெற்ற யமுனா விரைவுச்சாலை. அந்த சாலையோரமாக விஸ்டவுன் போன்ற பிரம்மாண்ட குடியிருப்பு திட்டங்களை அறிவிச்சாங்க. சினிமா நட்சத்திரங்களை வச்சு விளம்பரம் செஞ்சாங்க. மக்களும் நம்பினாங்க. நடுத்தர மக்கள், வெளிநாடு வாழ் இந்தியர்கள் பலரும் இது ஒரு நம்பகமான முதலீடுன்னு நினைச்சு கோடிக்கணக்கான ரூபாய்களை அட்வான்ஸா கொடுத்தாங்க. மொத்தம் சுமார் 20,000க்கும் அதிகமான வீடுகளுக்கு பணம் கட்டாச்சு. எல்லாமே நல்லபடி நடக்குது மாதிரி தான் தெரிஞ்சது. பல வருஷ சட்ட போராட்டங்களுக்கு அப்புறம் இப்ப ரெண்டு முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த மோசடிக்கு பொறுப்பான நிறுவனத்தோட முன்னாள் தலைவர் மனோஜ் கவுர் இந்த வாரம் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவல்ல வைக்கப்பட்டிருக்கிறாரு. இது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிடைச்ச முதல் நீதி.
வீட்டு திட்டங்களை முடிக்கிறதுக்காக மும்பையை சேர்ந்த சுரக்ஷா குரூப் இந்த நிறுவனத்தை கையகப்படுத்த அனுமதி வழங்கியிருக்காங்க. அவங்க சுமார் 6,000 கோடி முதலீடு செஞ்சு நிற்கிற வீடுகளை அடுத்த சில வருடத்துல முடிச்சு தருவேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனா இதுல இருந்து நாம என்ன கத்துக்கணும்?